உலகெங்கும் வாழும் என் தமிழ் மக்களே, உங்கள் ஜோதிடர் senthilnadhan. இன்று நம்ம பார்க்கும் காணொலிங்க, மே மாதத்தில் கன்னிராசிக்கு என்னென்ன மாற்றங்கள் தரப்போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டிய ஒரு பதிவுங்க. இப்போ மே மாதத்தில் வந்து பார்த்தோன்னாவே ராகு பகவான் பயிற்சியாக போகிறாருங்க, கேது பகவான் பயிற்சியாக போகிறாருங்க, குரு பகவானும் பயிற்சியாக போகிறாருங்க. இந்த கிரகங்கள் பயிற்சி ஆகிறதுனால நம்மளுக்கு என்னென்ன மாற்றத்தை நம்ம சந்திக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்க்கணுனாக்கா, கன்னிராசினியர்களே கடந்த ரெண்டரை வருஷ காலமாகவே இருந்து பலவுடைய பிரச்சனைகள் சந்திச்சிட்டீங்க. ஒருத்தர் வாழ வச்சு தான் நீங்கள் பழக்கம், ஒருத்தர் கெடுத்து பழக்கம் இல்லை. ஆனால் நல்லதுன்னு செஞ்சு கெட்டது தான் உங்களுக்கு வந்தது. எதுவுமே நம்மளுக்கு நல்லது நடக்கலை, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத பழிபாவத்துக்கெல்லாம் ஆளாயிட்டு மனசு ஒரு நிலை இல்லாமல் இருக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பயங்கரமான ஒரு வரல பிரச்சனைங்க சந்திச்சிட்டீங்க. கடந்த ரெண்டரை வருஷ காலமாக இருந்த கன்னிராசி நேயர்கள் பல வடிவான பிரச்சனைகள், சிக்கலில் செய்யாத தப்புக்களை தண்டனை அனுபவிச்சிட்டீங்க. மன நிம்மதி இல்லை, சொத்து சுகத்தை நீங்கள் ஆசைப்படல, ஆசை காசு பணத்துக்கு ஆசைப்படல. கன்னிராசி நேயர்கள் காசு பணத்துக்கு ஆசைப்படல, சொத்து சுகத்துக்கு ஆசைப்படல, ஆடம்பர செல்வாக்கு நீங்கள் ஆசைப்படல. காலை கஞ்சி குடித்தாலும் நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க கன்னிராசி நேயர்கள். அப்படி நிம்மதி சந்தோஷத்துக்காக நீங்கள் வாழக்கூடியவங்க நீங்கள். அந்த சந்தோஷத்துக்காக பலவோட பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிட்டீங்க. ஆனால் இப்போ நீங்கள் நிம்மதியாக இருக்கிறீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. நிம்மதின்றது இழந்து பல வருஷமான மாதிரி இருக்கிறீங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டீங்க. அதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்க போகுது. நீங்கள் நல்ல லெவலில் வாழ போகிறீங்க, வளர போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ஒரு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கான சூழ்நிலைகள் உருவாயிடுச்சு. அதுக்கான சூழ்நிலை உங்களுக்கு வந்திருக்குது. கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் நீங்கள் எல்லாமே சாதிக்க போகிறீங்க. நல்லது நடக்குது. எப்படிங்க சாதிக்க போகிறேன், எப்படி நான் நல்லா இருக்கிறேன்? ஏன்னா பல பல பிரச்சனைகள் சந்திச்சுட்டு இவ்வளவு பிரச்சனையும் பட்டு இன்னும் அது ரிலீஃப் ஆகாமல் இருக்குன்னு, நான் நல்லது நடக்குமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ராகு கேது பயிற்சி ஆகிறதுனால முன்னேற்றம் இருக்குது. குரு பயிற்சி ஆகிறதுனாலே நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு இருக்குது. சனி பகவான் பயிற்சி ஆயிட்டாருங்க. சனி பகவான் பயிற்சி ஆனதுனாலே உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைச்சிருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல லெவலில் நீங்கள் வாழ போகிறீங்க, வளர போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அதுக்கான சூழ்நிலைகள் ராகு பகவான் ஆறாம் பாவத்தில் தன்னோட வீட்டில் இருக்கிறாருங்க. ஏழாம் பாவத்தில் இருக்கிற ராகு பகவான் பாலாம் ஆறாம் பாவத்தில் இருக்கிறாரு. ராகு போல் கொடுப்பவன் இல்லை, கேது போல் அழிப்பவன் இல்லைன்னு சொல்லுவாங்க. ராகு கொடுக்க வேண்டிய யோகத்தில் தான் இருக்கிறார். இப்போ ராகு கொடுக்கறதுனால தொழிலில் வளர்ச்சியாக போகிறீங்க, தொழிலில் பத்து ரூபா சம்பாதிக்கிறீங்க, தொழிலில் அடுத்த லெவலுக்கு நீங்கள் கொண்டுட்டு போக போகிறீங்க. கன்னிராசி நேயர்கள் மிக சிறப்பான முறையில் தொழிலில் டெவலப் ஆக போகிறீங்க.
இந்த மே மாதத்தில் குரு பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் தொழிலில் நல்ல ஓஹோன்னு வர போகிறீங்க. அந்தளவுக்கு சிறப்பான ஒரு மாதமாகப்பட்டது இந்த மாதமாகப்பட்டது இருக்குது. இந்த வருஷமும் உங்களுக்கு மிக சிறப்பான முறையில் இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக உங்களுக்கு தொழிலை டெவலப் ஆகுறீங்க. அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தோன்னாவே வெளிநாடு வெளி தேசம் போக முடியுமா, நான் படிச்சுட்டு வேலை வாய்ப்புக்கு வெளிநாட்டுக்கு போகலாம்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறேங்க, அந்த வெளிநாட்டுக்கு நான் போனால் நான் நல்ல லெவலில் லெவலில் வாழ முடியுமா, பத்து ரூபா சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க. இந்த மாதமும் உங்களுக்கு அதுக்கான சூழ்நிலை உருவாகும். குரு பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் மிக சிறப்பான முறையில் பத்து ரூபா சம்பாதிக்கிறீங்க. வெளிநாடு வெளி தேசம் போக வேண்டிய சூழ்நிலை உருவாகும். நல்ல ஒரு பலன்கள் நீங்கள் சந்திக்க போகிறீங்க. நல்லது நடக்கும். ஏன்னா ராகு பகவான் கொடுக்க வேண்டிய இடத்துல தான் இருக்குது. ராகு போல் கொடுப்போம் கேது போல் போல். ராகு கொடுக்க வேண்டிய யோகத்தில் இருக்கிற குரு பகவான் பத்தாம் பாவத்தில் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ராசியில் ரத்தமரத்தில் லா லாபஸ்தானத்தில் இருக்கிற மிக சிறப்பான முறையில் வாழ்ந்து காட்ட போகிறீங்க. பத்து ரூபா சம்பாதிக்கிறீங்க. நல்ல யோகம் இருக்குதுங்க. சுக்கிர பகவான் உச்சம் பெற்றதுனாலேயும் புத்திர செல்வங்கள் இல்லாதவங்களுக்கு புத்திர செல்வங்கள் பெருகும். புத்திர செல்வங்கள் வளர்ச்சி கொடுக்கும். எனக்கு ரெண்டு மூணு வருஷம் வந்து புத்திர செல்வங்கள் இல்லைங்க, தடையாக இருக்குதுங்க கன்னிராசினியர்களுக்கு. இந்த வருஷமாகப்பட்டது எனக்கு மாற்றம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக குரு பகவான் பத்தாம் பாவத்தில் இருக்கிறதுனால லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால ராசியில் ரத்தாமரத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால சுக்கிர பகவான் உச்சம் பெற்றதுனாலையும் சூரிய பகவான் யோகக்காரனாக இருக்கிறதுனால சனி பகவான் ஏழாம் வீட்டில் தன்னோட வீட்டில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு புத்திர செல்வங்கள் அருமையான முறையில் கிடைக்க போகுது. புத்திர செல்வங்கள் பெருக போகுது. அடுத்தது வந்து பார்த்தோன்னாவே திருமண யோகம் தடையாக இருக்கிறவங்களுக்கு திருமண யோகம் கைகூடி வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் பத்தாம் பாவம் ரா ராசியில் பத்தாம் பாவத்தில் இருக்கிறதுனால குரு பகவான் யோகக்காரன் யோகக்காரனில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு திருமண யோகம் கைகூடி வரும். திருமண தடையாக இருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றமாக இருக்கிற முறையில் வாழ்ந்து காட்டுற அளவுக்கு திருமண யோகம் நடக்கும். அடுத்தது இரண்டாவது திருமண யோகம் நடக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இரண்டாவது திருமண யோகம் கண்டிப்பாக நடக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க, வாழுவீங்க, வளருவீங்க. கன்னிராசி நேர்கள் இரண்டாவது திருமண யோகம் மிக சிறப்பான முறையில் இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூர்வீக சொத்தில் இருக்கிற பிரச்சனைகள் ரிலீஃப் ஆக முடியுமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு பூர்வீக சொத்து உங்களை வந்து சேரும். தாய் வகையில் இருக்கிற சொத்துக்கள் சரி, தந்தை வகையில் இருக்கிற சொத்துக்கள் இருந்தாலும் சரி, மனைவி வகையில் சொத்துக்கள் இருந்தாலும் சரி, உங்களோட சார்ந்த சொத்துக்களாக இருந்தாலும் சரி, சொத்து வகையில் இருக்கிற பிரச்சனைகள் உங்களுக்கு ரிலீஃப் ஆகும். கோர்ட்டில் இருக்கிற பிரச்சனைகள் ரிலீஃப் ஆகும். சொத்து சொந்த பந்தத்தில் இருக்கிற பிரச்சனைகள்
வைகுந்த வாசனே.
சொந்த பந்தத்தில் இருக்கிற பிரச்சனைகள் உங்களுக்கு ரிலீஃப் ஆகும். சந்தோஷமாக இருப்பீங்க. நல்லது நடக்கும். எந்த ஒரு பிரச்சனைகளும் இருந்தாலும் உங்களுக்கு சொத்துக்கள் வந்து சேரும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக வாழ போகிறீங்க, வளர போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அடுத்தது வந்து பார்த்தோன்னாவே இப்போ அடுத்து வந்து பார்த்தாவே அடுத்து வந்து பார்த்தோன்னா கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்குமா? அடுத்த லெவலுக்கு நான் போக முடியுமா? பதவி ஒரு உதவி ப பதவி உயர்வு ஆகுமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக ப்ரமோஷன் கிடைக்கும். இந்த வருஷம் இந்த மே மாதத்துக்கு குரு பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். நல்லது நடக்கும். நல்ல யோகங்கள் கொடுக்க வேண்டிய யோகத்தில் இருக்கிறாருங்க. நல்ல சந்தோஷமாக இருப்பீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஏழாம் பாவத்தில் இருக்கிறதால, ஏழாம் வீட்டில் உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் வீட்டில் இருக்கிறதால நல்லது நடக்கும். சந்தோஷமாக இருக்குவீங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ப்ரொமோஷன் முழுமையான முறையில் கிடைக்கும். வெளிநாடு வெளி தேசம் போக வேண்டிய யோகமும் உங்களுக்கு திடீர் வாய்ப்புகள் கிடைக்கும். கன்னிராசினியர்கள் வந்து பார்த்தீங்கன்னாவே அனைத்து துறையிலையும் அனைத்து விஷயத்திலையும் உங்களுக்கு சாதகமான முறையில் இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பொதுத்துறை இப்போ பொதுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு அரசியல் ரீதியில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். கன்னிராசினியர்களுக்கு அரசியல் ரீதியில் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சந்தோஷமாக நீங்கள் வாழ போகிறீங்க, வளர போகிறீங்க, நல்லது நடக்குது. திடீர் ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக அரசியல் ரீதியில் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கான சூழ்நிலை உருவாகும். அதை பயன்படுத்திக்கோங்க. அதை பயன்படுத்தினீங்கன்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த லெவலில் நீங்கள் வாழ போகிறீங்க, வளர போகிறீங்க, நல்லது நடக்கும். கன்னிராசினியர்களுக்கு மிக சிறப்பான முறையில் இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா படிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் ஜாப் எதிர்பார்க்க கண்டிப்பாக கிடைக்கும். படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் வாய்ப்பு கிடைக்குமா அப்படி எதிர்பார்க்குறவங்களுக்கு கிடைக்கும். அதில் ஒரு நல்லது நடக்கும். சந்தோஷமாக இருக்குவீங்க. கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்க போகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா பசங்களுக்கு படிப்பு இந்த வருஷம் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்கிறீங்கனாக்கா கண்டிப்பாக இந்த வருஷம் நல்ல ஒரு படிப்பு யோகம் முழுமையான முறையில் இருக்குது. படிப்பு படிச்சுட்டு இருக்கிற பசங்களுக்கு நல்ல படிப்பு இருக்குது. கன்னிராசி நேர பசங்களுக்கு நல்ல சிறப்பான முறையில் படிப்பு இருக்குது, வாக்கு இருக்குது, சத்துருக்கள் நல்லா இருக்குது, அவங்களோட உடல் திரேக ஆரோக்கியமாக இருக்குது, நல்ல ஒரு முன்னேற்றமாக இருப்பாங்க, நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பசங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில கெட்ட ரூட்டில் போயிருப்பாங்க. ஒரு இருபத்தஞ்சி வயசில் பசங்க இருக்கிறவங்க, இருபத்தி மூணு வயசில் இருக்கிற பசங்களுக்கு தாய் பேச்சு தந்தை பேச்சு சொல்லுக்கு அடங்காமல் தானே ராஜா தானே மந்திரி, நீ எங்கே என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது, ஏட்டிக்கு போட்டியான முறையில் ஆப்போசிட்டாக முறையில் போயிட்டுருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி குரு பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் அவங்கள ஒரு மாற்றம் கிடைக்கும். அவங்க நல்ல நிலைமையில் பத்து ரூபா சம்பாதிப்பாங்க, நல்ல ஒரு லெவலில் இருப்பாங்க. எனக்கு ஏனதானவாக இருக்கிறவங்களுக்கு ஒரு எதுக்குமே லாக்கி பட மாட்டாங்க. இவங்க பத்து பைசாவுக்கு உதவாக மாட்டாங்க. பசங்க என்னடா இப்படி சுற்றிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு கேவலமாக பேசுகிறவங்க முன்னாடி அவங்க கன்னிராசினியர்கள் பத்து ரூபா சம்பாதிப்பீங்க, நல்ல ஒரு லெவலில் உட்காருவீங்க, நல்ல ஒரு முன்னேற்றமாக இருப்பீங்க. ஒரு அடுத்தவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கிற அளவுக்கு நல்லபடியாக வாழ்ந்து காட்டுற அளவுக்கு சூழ்நிலை உருவாகும். பயன்படுத்திக்கோங்க, நல்லது நடக்கும். எனக்கு குரு பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். ராகு கேது பயிற்சி ஆனதுனா உங்களுக்கு இன்னும் சிறப்பான முறையில் இருப்பீங்க, நல்லதாக நடக்கும். அதே மாதிரி இதை வந்து வச்சு பார்க்கும்போதுங்க கன்னிராசினியர்கள் பட்ட கஷ்டத்துக்கு பலன் அனுபவிக்க போகிறாங்க, பலன் அனுபவிக்க போகிறாங்க. நாலு பேர்த்து முன்ன சாதிக்க போகிறாங்க, நாலு பேர்த்து முன்ன நல்ல லெவலில் அடுத்த லெவலில் வளர போகிறாங்க. நல்ல ஒரு எதிர்காலம் அவங்களுக்கு முழுமையான முறையில் இருக்குது. இந்த வாய்ப்பு, இந்த மாதிரி தருணம், இந்த மாதிரி சூழ்நிலைகள் இவங்களுக்கு திருப்பி கிடைக்குமா அப்படி கேட்டால் கண்டிப்பாக கிடைக்காது. கன்னிராசினியர்களே, இந்த வருஷம் நீங்கள் அனைத்து விஷயத்துலையுமே நல்லது நடக்குது, சந்தோஷமாக இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கரெக்டான முறையில் பயன்படுத்தி கொண்டுட்டு போங்க. நீங்கள் அனைத்து துறையிலே அனைத்து விஷயத்திலையுமே சாதிக்க போகிறீங்க, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நல்லது நடக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. அடுத்தடுத்த பதிவு மீண்டும் நான் போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் ஆப்ஸ் பட்டன் அழுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் நம்ம சந்திப்போம். வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் செந்தில்நாதன். வணக்கம்.